வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம தரிசனம் பண்ண போற கோவில் திருச்சி மாவட்டம் மருங்காபுரி வட்டத்துல உள்ள வளநாட்டுக்கும் பாலக்குறிச்சிக்கும் இடையில உள்ள தூண்டி கருப்பசாமி கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். தூண்டி கருப்பர் ரொம்பவே சக்தி வாய்ந்த தெய்வம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சக்தி வாய்ந்த தூண்டி கருப்பசாமி கோவில் எங்க இருக்கு, எப்படி வரலாம் இந்த கோயிலுக்கு அப்படிங்கிறத கருப்பசாமியை தரிசனம் பண்ணிட்டு நான் உங்களுக்கு சொல்றேன். இப்ப பூஜைக்கு வேண்டிய பொருட்களை இங்க உள்ள கடைகள்ல வாங்கிக்கிட்டு நம்ம கருப்பசாமியை தரிசனம் பண்ண போவோம். இந்த பாதை தான் தூண்டி கருப்பசாமி கோயிலுக்கு மெயின் என்ட்ரன்ஸ். இந்த ரெண்டு பக்கமும் நடப்பட்டிருக்க வேல்கள் தான் இந்த கோயிலோட காம்பவுண்ட் வால், அதாவது கோட்டைச்சுவரா அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலை சுத்தி லட்சக்கணக்கான வேல்கள்னாலேயே கோட்டைச்சுவர் அமைஞ்சிருக்கு. நடுவுல கருப்பசாமி இருக்காரு. தூண்டி கருப்பசாமி எவ்வளவு சக்தி வாய்ந்த தெய்வம் அப்படிங்கிறத இந்த மண்ணை மிதிச்ச உடனே நம்ம தன்னால உணர்ந்துருவோம்.
காளிமலை பக்கத்துலேருந்து வர்றோம். சக்தி வாய்ந்த சாமி. எது நினச்சி வேண்டி போனாலும் கண்டிப்பாக நடக்கும். அதே இன்னொன்று இங்கே ஸ்பெஷல் என்னென்னு கேட்டிங்கன்னா, கயிறு கட்டிட்டு போனோம்னா நமக்கு இன்னும் நல்லாயிருக்கும்.
கார்த்திக்கு ஒரு நன்றியை தெரிவிச்சுட்டு பக்கத்துல உள்ள போர்டை பார்ப்போம். கோயிலுக்கு வரும் பக்தர்கள் மது அருந்தியவர்கள் உள்ளே வர அனுமதி இல்லை, லுங்கி அணிஞ்சவங்க உள்ளே வர அனுமதி இல்லைன்னு போட்டிருக்காங்க. மதுபானம் அருந்தும் பழக்கம் உள்ளவங்க தூண்டில் கருப்பசாமி கோயிலுக்கு வந்து கயிறை கட்டி தூண்டில் கருப்பசாமி கிட்ட சத்தியம் பண்ணிட்டு போவாங்க. நான் மூணு மாசம் மது அருந்த மாட்டேன், ஆறு மாசம் மது அருந்த மாட்டேன்னு. அவங்க எத்தனை நாள் சொல்லி இங்க சத்தியம் பண்றாங்களோ அத்தனை நாள் வரைக்கும் கண்டிப்பா மதுபானத்தை தொட்டு கூட பார்க்க மாட்டாங்க. இந்த பாதை இந்த கோயிலுக்கு போறதுக்கு இன்னொரு பாதை. இந்த கோவில் காட்டுப்பகுதியில இருக்கிறதுனால காலையில ஆறு மணில இருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் திறந்திருக்கும். நம்ம இப்ப கோயிலுக்கு உள்ள வந்துட்டோம். கருப்பசாமிக்கு ஆடு கோழி பலியிடுறவங்க இந்த இடத்துல தான் பலி கொடுப்பாங்க. இங்க தரையில ரத்தக்கரை இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. நம்ம கருப்பசாமி சன்னதியை நெருங்கி வந்துட்டோம். சன்னதிக்கு முன்னாடி இடது பக்கம் இந்த முன்னோடி கருப்பசாமி இருக்காரு. இவருக்கு முன்னாடி தான் மது அருந்துறவங்க மது பழக்கத்தை நிறுத்துறதுக்காக இந்த சிகப்பு கலர் கயிறு தொங்குது பார்த்தீங்களா, இதை வந்து கட்டிக்கிட்டு சத்தியம் பண்ணுவாங்க. இங்க உள்ள பூசாரி கட்டி விடுவாரு.
பொருள், பணம், நகையை களவு கொடுத்தவங்க, பணம் கொடுத்து ஏமாந்தவங்க கருப்பசாமிகிட்ட நீதி கேட்டு இங்கே காசு வெட்டி போடுவாங்க. கருப்பசாமிகிட்ட நீதி கேட்டவங்களுக்கு நீதி கண்டிப்பா கிடைக்கும். தப்பு செஞ்சவங்களுக்கு தண்டனையும் கொடுப்பார் Karuppasamy. அதனாலதான் இவர் தூண்டி கருப்பசாமி. குழந்தை வரம் கேட்கக்கூடிய பெண் பக்தர்கள் தங்களோட சேலையில முந்தானையை கிழிச்சு கருப்பசாமிகிட்ட குழந்தை வரம் கேட்டு இங்க தொட்டில் கட்டியிருக்கதை பார்க்க முடியுது. தூண்டி கருப்பசாமிக்கு தீப ஆராதனை காமிக்கிறாங்க. வாங்க தரிசனம் பண்ணுவோம். தூண்டி கருப்பசாமி சதுரகிரி மகாலிங்கம் மாதிரி லைட்டா சாஞ்சு பக்தர்களுக்கு Sivan ரூபத்துல அருள்பாலிக்கிறாரு. சதுரகிரி மகாலிங்கம் மாதிரியே தூண்டி கருப்பசாமியும் சுயமா உருவானவர். எல்லா Karuppasamy கோயில்லையும் Karuppasamy அருவாளை ஏந்தின மாதிரி கம்பீரமா சிலை இருக்கும். ஆனா இங்க Sivan ரூபத்துல பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறது மற்றொரு சிறப்பு. தூண்டி கருப்பசாமிக்கு பக்கத்துல ஆண்கள் மட்டும்தான் வந்து வழிபட முடியும். பெண்கள் கொஞ்சம் தூரத்துல ஒரு இருபது முப்பது அடி தூரத்துல தள்ளி நின்றுக்குருவாங்க. பூசாரி இங்க இருந்து அவங்களுக்கு தீபாராதனையை கொண்டு போய் காமிச்சு விபூதி கொடுப்பாரு. இந்த பாத்தீங்களா, பெண்கள்லாம் அந்த கொஞ்சம் தூரம் தான் தள்ளி நிற்பாங்க. அங்கிருந்து பார்த்தாவே தூண்டி கருப்பசாமி நல்லா தெரிவாரு. மதுபானத்தை மறக்கிறதுக்காக கயிறு கட்ட வரக்கூடிய பக்தர்கள் மதுபானம் அருந்தாம வாங்க. நான் பார்த்த அளவுல இங்க ஒன்னு ரெண்டு பக்தர்கள் மதுபானம் அருந்திட்டு வந்து இங்க உள்ள பூசாரிகளை தொந்தரவு படுத்துறதை பார்க்க முடிஞ்சுச்சு. தயவு செய்து யாரும் அப்படி செய்யாதீங்க. இந்த கோயில் பரம்பரை பூசாரி ஜெய்சங்கர் இந்த கோயிலை பத்தி என்ன சொல்றாருன்னு கேட்போம்.
என் பேர் ஜெய்சங்கர். வளநாடு தூண்டி கருப்பசாமி கோயிலுடைய பரம்பரை பூசாரி நான். கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருடங்களுக்கு மேலே பரம்பரை பரம்பரையாக எங்கள் முப்பாட்டன், பாட்டன், பாட்டனார், தாத்தா சொல்லி வம்சாவளி வம்சமாக நாங்கள் அந்த கோயிலுக்கு ஊழியம் செஞ்சுட்டு வந்துகிட்டு இருக்கிறோம். எங்களுடைய தொழில் இந்த கோயிலுக்கு பூஜை பண்ணுறது தான். இந்த கோயிலுடைய வரலாறு அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, எந்த ஒரு கோயிலுக்குமே அதனுடைய வரலாறு எதை அடிப்படையாக வச்சு எடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கோயிலுடைய கட்டடக்கலைகளையும் சிற்பங்களையும் கல்வெட்டுகளையும் வச்சு தான் முடிவெடுத்து கொண்டு வருவாங்க. ஆனால் நம்ம கோயில் அதுக்கு நேர் மாறானது. அந்த மாதிரி நீங்கள் எதையுமே கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா இந்த கோயிலுக்கு கோட்டை கோபுரங்கள்னு எதுவுமே கிடையாது. நம்ம கோயில் ரெண்டாயிரம் வருடங்களுக்கு பழமையானது அப்படிங்கிறதுக்கு ஒரு சான்று என்னன்னு பார்த்தோம்னா, இதே வளநாடுல பொன்னர் சங்கர் அப்படிங்கிற அண்ணன்மார் சுவாமிகள் ரெண்டு பேர் இருக்காங்க. அந்த பொன்னர் சங்கர் நம்மளுடைய வளநாடுங்கிற ஒரு சிற்றரசர் ஒரு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பழைய நூற்றாண்டுல அவங்க ஆண்டுகிட்டு இருந்தாங்க. அப்படி ஆண்டுகிட்டு இருக்கும்போது அவங்களுடைய அவங்க வந்து குலதெய்வமா வழிபட்ட இடம் தான் இந்த தூண்டி கருப்பசாமி கோயில் அப்படிங்கிறது நம்மளுடைய பழங்கால ரெக்கார்ட், அந்த ஆதாரப்பூர்வமான விஷயங்கள் இருக்குது. அதை வச்சு பார்க்குறப்ப நம்ம கோயில் இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி இருந்து இருக்கு அப்படிங்கிறத உண்மை தெளிவாக தெரிய வருது. இந்த கோயில் பொறுத்த வரைக்கும் நீங்க என்ன கேட்டு வந்தாலும் சரி, கண்டிப்பா கேட்டது கிடைக்கும், நினைச்சது நடக்கும் அப்படிங்கிறது அந்த கோயிலுடைய மிகப்பெரிய தாற்பயம். இன்னும் சரியா சொல்ல போனா இந்த கோயில்ல வந்து நீங்க விஷயம் கேட்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா அது நடக்கும். இப்போ குழந்தை வரம் கேட்டு வரவங்களும் இருக்காங்க, நீதி கேட்டு வரவங்களும் இருக்காங்க.
குழந்தை வரம் கேட்டவங்களுக்கு அடுத்த வருஷமே கண்டிப்பா குழந்தை இருக்கும். குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா அந்த குழந்தையோட நினைவா குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் குழந்தை கையால தொட்டு கொடுக்க ஒரு வேல் அடிச்சு வச்சுட்டு போவாங்க. அப்படி வந்த வேல் தான் இந்த கோட்டையை சுற்றி இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான வேல்களுமே. இங்க இருக்கிற ஒவ்வொரு வேலுக்கு பின்னாடி ஒவ்வொரு மக்களுடைய சந்தோஷம் இருக்கும். ஒரு மக்கள் மீது ஒரு வேண்டுதலை வச்சு அந்த வேண்டுதல் நடந்துருச்சு, நான் அப்ப சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு ஒரு திருப்தியோட வேல் வந்து வைப்பாங்க. நீ இந்த கோட்டையை சுத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இந்த கோட்டை முழுக்க வேல்கள் மட்டுமே ஆனது. இந்த கோயிலையும் இந்த கோட்டையும் உருவாக்கணும்னு பார்த்தா மக்கள் மட்டும்தான். நம்மளுடைய தூண்டி கருப்பசாமி அப்படிங்கிற ஒரு சுயம்பு மூர்த்தி. சுயம்பு மூர்த்தி அப்படின்னா தானாக உருவெடுத்தவர். இந்த கோயில் யாராலும் கட்டப்படவில்லை. அதனாலதான் இவருடைய லிங்க சுரூபத்துல இருக்காரு. மற்ற கோயில்கள் மாதிரி கட்டப்பட்ட உருவச்சிலையாகவும் இருக்க மாட்டார் இவர். நம்ம கோயிலுக்கு நீதி கேட்டு வர்றவங்க ரொம்ப ரொம்ப அதிகம். நீதினா எப்படின்னு கேட்குறீங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப வந்து பாதிக்கப்பட்ட ஒருத்தர், அது பண ரீதியாவோ இல்லை மன ரீதியாவோ இல்லை உடல் ரீதியாவோ பாதிக்கப்பட்ட ஒருத்தர் இந்த கோயிலுக்கு வந்து மண்டியிட்டு மன்றாடி அழுது எனக்கு நீதி கிடைக்கல, என்னை ஏமாத்திட்டாங்க, என்னை துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி அழுது அந்த நீதி கேட்டு வந்துட்டாங்க அப்படின்னா அந்த நீதி கண்டிப்பா கிடைக்கும். நீதி வழங்குறதுல Sivan உடைய சுரூபமா இருக்கிற தூண்டி கருப்பர் விடவே மாட்டார் யாருமே. அப்படி நீதி கிடைச்சதுக்கு அப்புறமா அந்த நீதி கிடைச்ச சந்தோஷத்துக்கு அந்த வெற்றியின் வெளிப்பாடா தர்மம் ஜெயிச்சிச்சு அப்படிங்கிற பட்சத்துல இங்க வந்து ஒரு வேல் அடிச்சு ஒரு கடா வெட்டி நூறு பக்தர்களுக்கு அன்னதானம் போடுவாங்க. அது இந்த கோயிலுடைய மிகப்பெரிய சிறப்பு. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா குழந்தை வரம் கேட்டு வர மக்கள் இங்க ரொம்ப ரொம்ப அதிகம். இந்த கோயிலுக்கு வந்து குழந்தை வரம் கேட்டு கணவன் மனைவி தம்பதி சமயத்துல ஒன்னா ஒரு சேர ஒரு மனதோட மண்டியிட்டு வரங்கேட்டு தொட்டில் கட்டிட்டாங்க. ஒரு பெண் ஒரு தாயா மாறணும்னு ஆசைப்படுற ஒரு பெண் தன்னுடைய சேலையுடைய பகுதியில இருந்து தொட்டில் கட்டி அந்த தொட்டில வணங்கிட்டு இந்த கருப்பண்டை வரங்கட்டாங்கன்னா கண்டிப்பா குழந்தை பிறக்குங்கிறது எழுதப்படாத ஒரு அத்தியாயம். இங்க இன்னும் எவ்வளவு விஷயங்கள் இங்க இருக்கு. மக்கள் நீங்க கண்டிப்பா இந்த கோயிலுக்கு நேர்ல வந்து தரிசனம் பண்ணணும் அப்படின்னு தான் நாங்க ஆசைப்படுறோம். ஒரு முறையாவது வாழ்க்கையில் நீங்க பார்க்க வேண்டிய ஒரு ஸ்தலம் தான் இந்த கோயில். இந்த மண்ணை மிதிச்சிட்டீங்க அப்படின்னா நீங்க கண்டிப்பா முக்கியமான விஷயங்களை தெரிஞ்சுப்பீங்க. ஒரு அபூர்வமான பக்தியும் உணர்வீங்க நீங்க.
ஜெய்சங்கருக்கு ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிருவோம். இங்க ஒரு பக்தர் வேண்டுதல் நிறைவேறினதுக்காக வேல் அடிச்சு கொண்டு வந்திருக்காரு. அந்த வேலுக்கு பூஜை செய்யறாங்க, வாங்க பார்ப்போம்.
மக்கள் எங்கே வேணாலும் ஃபோட்டோ.
அந்த மாதிரி ஒடிச்சு போகிறாங்க.
வேலுக்கு பூஜை செய்யறத பார்த்தோம். இந்த பக்தர் என்ன சொல்றாரு அப்படிங்கிறத கேட்போம்.
திண்டுக்கல்லேருந்து வரேங்க. திண்டுக்கல் பைபாஸ்லேருந்து வரேன். நான் ஒரு மெக்கானிக்கு. கொஞ்சம் ட்ரிங்க்ஸ் வந்து அதிகமாக பண்ணிக்கிறதுனால இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்து போகிறது ஓரளவுக்கு இருக்குது. ஓரளவுக்கு நல்லா இருக்குது இந்த கோயில். ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ண முடியுது. நேர்த்திக்கடன் வந்து ஒரு சிறப்பாக வந்து பண்ணணும்.
நினச்சி
வேல் அதனாலதான் அடிச்சிருக்கீங்க.
வேல் அதனால தான் வந்து அடைச்சி வச்சிருக்கு.
நினச்ச காரியம் முடிஞ்சு செஞ்சு நேற்றுக்கு என்ன செஞ்சிடணும்.
முடிஞ்சுச்சு.
வேல் மட்டும் இல்ல, மணியும் இங்க அடிச்சு வச்சிருக்காங்க. அதையும் நம்ம இங்க பார்க்க முடியுது. இன்னொரு பக்தரும் வேல் அடிச்சுட்டு வந்திருக்காரு, அதையும் பார்ப்போம் வாங்க.
பேர் வந்து மகாதேவன். நான் மா மாதம் மாதம் வருவேன் இந்த கோயிலுக்கு. இது மிக சக்தி வாய்ந்த கோயில். இது வந்து என்னன்னா வந்து எ- என்ன நினைக்கிறோமோ, வேண்டுதல் நினைக்கிறோமோ, அதுக்கு நம்மளுக்கு வேண்டுதல் வந்து கண்டிப்பாக அந்த சாமி நிறைவேற்றும். இது வந்து பக்தர் வந்து அமாசை அமாசை பௌர்ணமிக்கு மாதம் மாதம் வருவாங்க. அதிக கூட்டம் இங்கே வரும். அதனால வந்து நாங்கள் வந்து மாதம் மாதம் வந்துட்டு இருக்கோம். இது எனது வந்து இப்போ ஒரு பதினோராவது தடவை நான் இங்கே இந்த கோயிலுக்கு வரேன்.
மகாதேவன் ஐயாவுக்கு ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிடுவோம். அடுத்து இன்னொரு நண்பர் இருக்காரு, அவர் என்ன சொல்றாருன்னு கேட்போம்.
சார் வணக்கம் சார். நாங்கள் வந்து திண்டுக்கல் திண்டுக்கல் மாவட்டம் சாணார்பட்டிலேருந்து வரோம் சார். இந்த கோயிலோட பெருமையை பற்றி நாங்கள் நிறையா கேள்விப்பட்டிருக்கோம் சார். இங்கே வந்தால் எல்லாமே நல்லது நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இது ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கோம். திருப்தியாக இருக்குது. வந்து கோயிலை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நினச்சது நிறைவேறும்னு சொல்கிறதுக்கு இங்கே இருக்கிற வேலுகளே அதுக்கு ஒரு சாட்சிங்க சார். ரொம்ப சிறப்பாக இருக்குது சார் கோயிலோட அம்சம். எல்லோரும் வாங்க, எல்லோரும் நல்லா அருள் பெற்று, தூண்டி கருப்பனோட அருள் பெற்று நல்லா வாழலாம் சார். நல்ல.
இந்த நண்பருக்கும் ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிடுவோம். இந்த கோவில் எங்க இருக்குன்னு பார்ப்போம். மதுரை திருச்சி நெடுஞ்சாலையில துவரங்குறிச்சியை தாண்டின உடனே வளநாடு கைகாட்டி அப்படிங்கிற இடம் வரும். அந்த இடத்துல இருந்து ரைட் சைடு உள்ள போனோம்னா வளநாடுன்னு ஒரு ஊர் வரும். வளநாடு தாண்டினோம்னா பாலக்குறிச்சின்னு ஒரு ஊர் வரும். இது ரெண்டுக்கு இடையில வலது பக்கம் உள்ள போனோம்னா ஒரு ஒன்றரை கிலோமீட்டர்ல தூண்டி கருப்பசாமி கோயில் இருக்கு. இப்ப நீங்க பார்த்துக்கிட்டு இருக்க இந்த இடம் தான் பொருவாய் பள்ளிக்கூடம். இந்த ஸ்டாப்ல இறங்கினோம்னா ஒன்றரை கிலோமீட்டர் நடக்கிற தூரம் தான். இங்க சேராட்டோவும் இருக்கு. தூண்டி கருப்பசாமி கோயிலுக்கு போயிடலாம். ஸ்டாப்பு பேரு பொருவாய் பள்ளிக்கூடம். நான் சொன்ன இந்த விவரங்கள்லாம் பஸ்ல வர்றவங்களுக்கு. கார்ல டூ வீலர்ல வர்றவங்க கேட்டு கேட்டு வந்துடலாம். மொபைல்ல லொக்கேஷன் போட்டோம்னாலும் கரெக்டாக காமிக்கும் தூண்டி கருப்பசாமி கோயில்னு. நீங்கள் கோயிலுக்கே நேரடியாக வந்து சேர்ந்துடலாம். அழகா ரோடு வசதி இருக்கு, தாராளமாக வரலாம். நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறந்துடாம உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரிலேட்டிவ்க்கும் வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நிறையா பேருக்கு இந்த வீடியோ பயன்படும். அதே மாதிரி கமெண்ட் பண்ணுங்க. ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ல கேளுங்க, நான் பதில் சொல்றேன். நன்றி நண்பர்களே. லைக் பண்ணவும் மறந்துடாதீங்க நண்பர்களே. நன்றி நண்பர்களே.